வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஊரை தேடி காவலர் என்ற திட்டத்தை அணிக்கொரை என்ற கிராமத்தில் தொடங்கி வைத்தார். இன்று மதியம் மூன்று முப்பது மணி அளவில் நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திருமதி என் எஸ் நிஷா இ காப்பா அவர்கள் தேனாடுகம்பை காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட அணிக்கொரை என்ற கிராமத்தில் உள்ள சமுதாய கூடத்தில் ஊரை தேடி காவலர் என்ற திட்டத்தை பொதுமக்களுடன் இணைந்து தொடங்கி வைத்தார். அங்கு கிராம மக்களுடன் கலந்துரையாடினார். பொதுமக்கள் காவல்துறையினருடன் இணைந்து செயல்பட்டால்தான் குற்றங்களை தடுக்க முடியும், குற்றங்களை கண்டுபிடிக்க முடியும். நாடு பாதுகாப்பாக இருக்க ஊரை தேடி காவலர் என்ற திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. காவல்துறையை தேடி மக்கள் வந்த காலம் போய் தற்பொழுது மக்களை தேடி காவல்துறை வருகிறது என்று தெரிவித்தார். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
யார்கிட்ட சொல்கிறதுன்றது வந்து தெரியாது. ஸோ அப்படின்னு உங்களுக்கு நிறைய தகவல் இருக்கும். எங்களுக்கு போதைப் பொருள் பிடிக்கணுன்னாலும், எந்த இல்லீகல் ஆக்டிவிட்டி பிடிக்கணுன்னாலும், ஒரு கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, அதை பற்றி தகவல் வேணும்னாலும் மக்கள் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம எல்லாரும் இணைந்து வேலை செஞ்சால் தான் வந்து நான் நம்ம நாடு வந்து பீஸ்ஃபுல்லாக சேஃபாக இருக்கும். ஸோ அதுக்குன்னு ஒரு ப்ராஜெக்ட் வந்து இன்றைக்கி நீலகிரி காவல்துறை சார்பாக வந்து லான்ச் பண்ணுறோம். ஸோ ஊரு தேடி காவலர். நீங்கள் வந்து இவ்வளோ நாள் காவல்துறை தேடி போயிட்டு இருந்தீங்க, இப்போ வந்து காவல்துறை உங்களை தேடி வரும். ஸ்டேஷனுக்கு சொல்லிடலாம். ஸோ அதுதான் வந்து வில்லேஜ் போலீஸ் ஆஃபீஸர் ஊரு தேடி காவலர்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராமாக வந்து லான்ச் பண்ணுறோம் இன்றைக்கி. ஸோ தலைவர்.
ஐயா, எப்படி வந்துருங்க.